ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நேற்றுலேருந்து ஒரு நேற்று வந்து தேமுதிக தேசிய திராவிட முன்னேற்ற கழகமாக திமுகவோட சேர்ந்துருக்கு. திமுகவோட சேர்ந்த உடனே கொஞ்சம் கதறல் வந்து ஓவராகவே இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தேமுதிகவுக்கு வந்து துரோகம் இழைச்ச கட்சி டிஎம்கேவோட போய் சேரலாமா அப்படின்னு. இது எப்படி எந்த வகையில் சொல்கிறாங்க? தேமுதிக வந்து கட்சி ஆரம்பித்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஜெயலலிதா ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்க போது தேமுதிக கட்சி ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஜெயலலிதா ஆரம்பிச்சு கட்சி ஆட்சி நடந்துகிட்டு இருக்க போது அப்போ தான் ஆரம்பித்தாங்க. அப்போ டிஎம்கே ஆட்சி கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் தனியாக நின்று ரெண்டாயிரத்தி ஆறில் பொது தேர்தலில் தனியாக நின்று ஒரு தொகுதி ஜெயிக்கிறாப்புல டிஎம்கே ஆட்சிக்கு வருது. அப்போ ஏடிஎம்கே டிஎம்கே எதிர்த்து நின்றாப்புல. திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவோட கூட்டு சேர்ந்து எதிர்கட்சியாக வந்துட்டாப்புல. ஜெயலலிதாவோட ஜெயலலிதா பேசி இது பண்ணி கூட்டணிக்கு கொண்டு போய், இல்லாட்டி அந்த தடவை டிஎம்கே ஜெயிச்சிருக்கோம். இது பண்ணி டிஎம்கே எதிர்கட்சி கூட வர முடியாத அளவுக்கு வந்து தேமுதிக எதிர்கட்சியாக வந்துச்சு. சரி வந்துச்சே, அப்படியே வந்து கடைசி வரைக்கும் வந்து அஞ்சு வருஷமும் தேமுதிக வந்து இருக்க விட்டுச்சா ஜெயலலிதா. ஜெயலலிதா தான் விஜயகாந்தை பார்த்து குடிகாரன்னு சொல்லுச்சு. குடிகாரன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் எட்டு எம்எல்ஏவா பதினோரு எம்எல்ஏவான்னு தெரியல, அதில் பேராவூரில் விஜயகாந்த் வளர்த்து விட்ட அருண் பாண்டியன், விஜயகாந்த் திரைப்படத்துறையில வளர்த்து விட்ட அருண் பாண்டியன், பேராவூரில் எம்எல்ஏவான அருண் பாண்டியன், மாப்பா பாண்டியராஜன், இது மாதிரி முக்கியமான ஆள் பூரா எல்லாத்தையும் வந்து உடச்சி கொண்டு போயிடுச்சு. ஜெயலலிதா ஆஹ் குடிகாரன் அப்படின்னு சொல்லல, ஜெயலலிதா பார்த்து நீ எனக்கு நீ நீங்க எனக்கு ஊற்றி கொடுத்தீங்களான்னு கேட்டாலும் விஜயகாந்த். என்னைக்குமே அரசியல்ல வந்து டிஎம்கே வந்து விமர்சிச்சிருக்கலாம், விமர்சனம் பண்ணியிருக்கலாம் விஜயகாந்த் என்ன வேணாம், ஏன்னா அரசியலுக்கு வந்து அப்ப விஜய் பண்றாப்புல, அது மாதிரி எந்த விமர்சனமும் பண்ணியிருக்கலாம். ஆனா டிஎம்கே தேமுதிகவுக்கு எங்க வந்து துரோகம் பண்ணுச்சு இவங்க சொல்றாங்க. தேமுதிக தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல டிஎம்கே ஆட்சிக்கு வர வேண்டியதை அதே ஜெயலலிதா பின்னணியில பணத்தை பெருவாரி அடிச்சு மூன்றாவது அணி சமூக நல அணியா என்ன என்ன அணி பேர் என்ன சட்ட ஞாபகம் இல்லை, வைகோலேருந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து விஜயகாந்த் தலைமையில நிப்பாட்டி எல்லாமே வந்து இது பண்ணி அடுத்து ஜெயலலிதா வந்து ஆட்சிக்கு வர வர வழி வச்சுட்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமமுகவை அமமுகவோட சேர்ந்து போட்டி போட்டாப்புல. இது இதுல எங்க வந்து தேமுதிகவுக்கு வந்து டிஎம்கே வந்து துரோகம் பண்ணுச்சு? இதுல கதறவன் யாருன்னா பிஜேபி காரனும் ஏடிஎம்கே காரனும். ஏடிஎம்கே காரன் கதறலாமா? ஏடிஎம்கே காரன் ஏன் கதறான்? ஜெயலலிதா தானே வந்து கூட்டணி போட்டு ஆட்சி அமைச்ச பிறகு ஒரு எதிர்கட்சியாக இருந்த விஜயகாந்த் கட்சி அப்படியே உடச்சி அப்படியே எம்எல்ஏ வந்து ஏடிஎம்கே சார்பு எம்எல்ஏக்களை ஆக்குனது வந்து ஜெயலலிதா தானே. அந்த அதிமுக தானே வந்து துரோகம் பண்ணது வந்து தேமுதிகவுக்கு. அந்த கட்சியை அன்னைக்கு உடைக்கலைன்னா அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்து தொடர்ச்சியா வந்து அடுத்தடுத்த தேர்தலில் வந்து பலமாவே இருந்திருக்கும். இன்னைக்கு விஜயகாந்த் வந்து முடியாம போன காரணம் ஜெயலலிதா ஜெயலலிதா தானே. தன்னுடைய தன்னை நம்பி சீட்டு கொடுத்து ஜெயிச்ச எம்எல்ஏக்களை வந்து உடச்சு கொண்டு போனது ஜெயலலிதா தானே. அப்போ வந்து தேமுதிகவுக்கு விஜயகாந்துக்கு துரோகம் பண்ண கட்சி எது? அதிமுக தானே. அப்ப அதிமுக காரன் பேசலாமா? இதுல வேற வந்து அன்புமணி வந்து கதறாப்புல, அன்புமணி கதறலாமா முதல்ல? அன்புமணி வந்து அப்பா பேச்ச கேட்காம கட்சி ஒன்று உடச்சி ரெண்டு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, பேசலாமா? அன்புமணி பேசலாமா? ஆள் ஆளு கதறிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஒரு பக்கம், ஆடு அண்ணாமலை ஒரு பக்கம் கதறுது. எதுக்கு? இப்ப எல்லா வகையிலையும் ஆஹ் தேமுதிகவுக்கு வலை வீசி இதுனாங்க கொண்டு வைத்து வேலு, கோயம்புத்தூர் வேலு, வேலு தானே அமைச்சர் வேலு, முன்னாள் அமைச்சர் வேலு தலைமையில ஜக்கி வாசுதேவ சந்திக்க வச்சு அங்கே பேரம் பேசினாங்க போல இருக்கு. அதுலேருந்து வந்து ஆள் இங்கே வந்து இப்போ டிஎம்கேல வந்து கூட்டணி ஒப்பந்தம் போட்டுட்டாங்க. இது இவங்களுக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியலை. கடந்து கதறாங்க, துரோகம் துரோகம் இழைச்ச கட்சியோட வந்து போய் கூட்டணி சேரலாமா? தேமுதிக தொண்டர்கள் வந்து அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு ரெண்டு அல்லது நாலு எம்எல்ஏவாச்சும் உள்ள போகணும். அப்ப எந்த கட்சியோட கூட்டணி வச்சா எம்எல்ஏ வந்து இந்த தடவை வந்து உள்ள இருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது எல்லாம் முடிவு எடுத்து வந்து கட்சியில சேர்ந்துருக்காங்க. இதுல வந்து திமுக வந்து துரோகம் செஞ்சுச்சுன்னு இவங்க சொல்றதுல எந்த வித வந்து அடிப்படை புரிதலுமே இல்லாத குற்றச்சாட்டு. துரோகம் பண்ணது ஏடிஎம்கே, கூட இருந்து குழி பறிச்சது பிஜேபி. இவங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கதறல் வந்து நியாயமா? நியாயமே கிடையாது. திமுக வெல்லும், கண்டிப்பா வெல்லும். பார்ப்போம், மீண்டும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.